நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் பெரிய ஆளா வரணும் இதுதான் என்னோட ஆசை

அந்த நல்ல ஒரு நெக்கோட்டிட்டு போறதுக்காக வெளியில காத்துட்டு இருக்காரு யுமிக் நான் யாரு என் பேர் என்ன நான் எந்த ஊர் என்ன எதுக்காக கூட்டிட்டு போறீங்க எல்லாத்தையும் தான் கூட்டி போறேன்

是的。 ரொம்ப நன்றிங்க போங்க நீ புத்தி தெளிஞ்சவ மட்டுமில்ல கண்ணதுல நடக்கிற அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தட்டி கேட்கிற பலசாலிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்ட இப்ப சொல்ற நீ யாருன்றத சொல்லுங்க சார் அந்த டேஷ்போர்ட் ஓபன் பண்ணு பாரு அந்த பொண்ண நான் தான் கெடுத்தேன் வேற யாரும் கெடுக்கல இல்ல இல்ல அந்த பொண்ணை நீ கெடுக்கல உண்மையிலே அந்த பொண்ணை கெடுப்ப வேற யாரும் மரியாதையா சொல்லு யாரா பொறுமையை சோதிக்காத மரியாதையா உண்மையே சொல்லிடு கெடுத்து நான் தான் வேற யாரும் கெடுக்கல வேற யாரும் கெடுக்கல

அது முன்னால இருந்தவங்க செஞ்சிருக்கலாம் சார் நான் அப்படி இல்ல சட்டத்துக்கு கட்டுப்பட்டவன் சட்டமா எதியா சட்டம் நாலாயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு செங்கல் நாற்பது மூட்டை சிமெண்ட் என் ஆளுங்க ஆளுக்கு ஒரு கல்லா எடுத்து வச்சு அரை நாள்ல கட்டின கட்டடத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன் போட மாட்டி வச்சுக்கிட்டு பொழுதுபோக்கா உள்ள உட்காந்துக்கிட்டு என் ஆளையே அரஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு அனுப்புறியா இன்ஸ்பெக்டர் என் பொண்ணு பேரு சரஸ்வதி வயசு பதினஞ்சு மேலம்பட்டி ஸ்கூல்ல பத்தாம் கிளாஸ் படிக்கிறதுக்கு என் ஊரை தான் போகணும் பத்திரமா வீடு வந்து சேரணும்ல உன் மனைவி பேர் கற்பகம் அவன் மஞ்ச குங்குமத்தோட ரொம்ப நாள் வாணிய இப்ப தங்கம் கோர்ட்டுக்கு போகணுமா இல்ல ஏன் ஆளுங்க வீட்டுக்கு வரமா நீயே முடிவு பண்ணிக்க உள்ள இருக்க வச்சுட்ட தங்கனை கூட்டிட்டு போங்க ஏ தங்கா நான் பண்ண தப்பு நீ ஏத்துக்கலன்னா என் மானமே போயிருக்கும் யோ கணக்கு நூறு கொடு தண்ணி அடிச்சு ஜாலியா இருக்கட்டும் ஏன முதலாளி எனக்கு பத்து ரூபா போதும் இந்த ஊர்ல யாராவது செத்து நான் சங்குதுனா எனக்கு பத்து கிடைக்கும் மற்ற நாள் நீங்க தானே உடுக்குறீங்க இந்த நூறு எல்லாம் பெரிய விஷயம் இல்லடா என் சட்டையில போட்டு ஒரு தங்கப்பட்டனோட விலையும் ஆயிரம் ரூபா இதெல்லாம் சர்வ சாதாரணம் எனக்கு குடியா வேணாம் முதலாளி நான் எப்பவும் உங்க காலுக்கு செருப்பா இருப்பேன் புல்ல இருக்க விஷயடா பத்து கொடு கணக்கு அடிய முராளி வர்றாங்க பச்ச பாத்த எடுத்து வரப்பட வாங்கடி என்ன ரோதனம் பண்றீங்க இந்தாங்க எல்லாரும் பிரிச்சு எடுத்துங்க இந்தாங்கடி பிரிச்சு எடுத்துக்கங்க அதா மூறங்க பெத்த புள்ளையே பேர் சொல்லி கூப்பிடுது நல்லா அது என்ன ஏன்ப்பா பெத்தின்னு கேட்டான் பேர் சொல்றதுக்கு ஒரு புள்ளை வேணும்டா அதனால பெத்தேன்னு சொன்னேன் அண்ணே இருந்து பேர் சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டான் கூடிப் போறாம ஊங்க நல்லா புள்ளைய பெத்தி வச்சிருக்கடிวะ ஊர்ல எல்லாரும் அதிசயப் புள்ள அட அம்மா பார்வடி கொஞ்சம் வரே வாம்மா அந்தத்துல அறுவமண வெச்சிருந்தா ஊங்க வெட்டிக்கணும் அதுக்கு ஊரா இருக்குயா கிடக்குது ஆறு களம் நெல்லு வச்சி வாசன கொட்டி போன சின்ன தப்பி எறும் மேட்ட விட்டு நுழைச்சிட்டு போயிட்ட என்னக்கா

என்னமோ இப்படி ஊர் வம்ப இழுத்துட்டு வர நான் போனே அவ்வளவு தான் ஒம்பு கூறாளுங்க ஆமா திடீர முறுக்கு மாலை கழித்து கழித்த மாட்டேன் நான் எருமை பந்தயத்தில் ஜெயிச்சுட்டா அதான் போட்டாங்க ஆமா தங்கச்சிங்க தகுதி நான் எருமை பந்தயத்தில் ஜெயிச்சுட்டேன் தெரியுமா

இப்ப புரிஞ்சது இல்ல நீ வேண போலாம் இதுல ஒன்னும் குறைச்ச இல்ல இவள கண்ணால பார்த்தாவே ஆகாதுபாங்க இவ திருஷ்டி சுத்தி போடுறாளா பணம் தட்ட கருவாடு பானக்குள்ள இருந்துச்சா சாபட்ட கருவாடு மேல நீ சாகலையா என்னங்க கூப்பிட்டீங்களா செத்தா சொல்லி அனுப்புங்கடா சரிங்க என்ன சளி பிடிச்சிருக்குன்னு மூச்சை இழுத்து விட்டா அதுக்குள்ள செத்து அட பாவி நீ நல்லா இருப்பியா நீ செத்து போயிருந்தா எனக்கு ஒரு பத்து ரூபாய் கிடைச்சிருக்குமே அந்த சந்தோஷத்துல நான் சாராயம் சாப்பிடலான்னு பார்த்தா அத கெடுத்துட்டியே ஏன்டா நீ சாராயம் குடிக்க நான் சாகணுமா ஊர்ல உள்ள சேர்த்தா தானே எனக்கு காசு அடைக்க இத பாடுறா இந்த ஜென்மத்துல நான் சாக மாட்டேன்டா இந்த ஜென்மத்துல சாக மாட்டியா வர்ற தைக்குள்ள உனக்கு சங்கூதல என் பேரு சங்க இல்ல எனக்கு சங்கூதரியா யார் என் வீட்டு வாசல் சங்கு ஊதுறது நம்ம வீட்டில் என்னாச்சு அலறி அடிச்சு ஓடி ஒண்ணு சங்கு இந்த சங்கம் தான் இந்த பக்கமா ஊதிட்டு ஓடுறான் முதலாளி சங்கனா சங்கா யா <laughs> <laughs> ஒரு வார்த்தை சொல்லுங்க முதலாளி இவனை கோடியில கட்டி குளத்துல இருக்கு சொல்லுங்க உச்ச வளர்ந்து உருக்கி விட்டு கண்ண காட்டுங்க முதலாளி கண்டு வெட்டி போட்டுற கணக்கு நூறு ரூபா கூட சங்கனுக்கு முதலாளி பணம் புரட்டு புரட்டுவீங்கன்னு நினைச்சேன் பணம் கொடுத்து அனுப்புறீங்களே நான் ஏற்கனவே அவன நம்ம வீட்டு வாசல்ல ஒரு நாள் தங்குவத சொல்லான்னு நினைச்சேன் இன்னைக்கு அவனாவே ஊதிட்டான் இன்னையோட நம்ம திருஷ்டி கழிஞ்சது ஏய் வேலைய பாருங்கடா